மெட்ராஸ் மாகாணம் என்ற பெயரை தமிழ்நாடு என்று மாற்றுவதற்காக 1956இல் சங்கரலிங்கனார் என்ற மனிதர் தனி ஒரு ஆளாக உண்ணாவிரதம் இருந்து கிட்டத்தட்ட 76 நாள் உண்ணாவிரதம் போராட்டத்திற்கு பிறகு இறந்தே போய்விட்டார். ஒரு மாநிலத்தின் பெயரை மாற்றுவதற்காக ஒரு உயிரே போயும் கூட மாநில அரசிடமிருந்து எந்த ஒரு பதிலும் இல்லை. பிறகு 10 வருடம் கழித்து ஆட்சிக்கு வந்த அறிஞர் அண்ணா இந்த சம்பவத்தை நினைத்து பார்த்து என்ன செய்தார் என்று தெரியுமா? முதல் முதலில் இந்திய பாராளுமன்றத்திற்கு சென்றபோது அறிஞர் அண்ணா எழுந்து நின்று மெட்ராஸ் மாகாணம் என்ற பெயரை எங்கள் மக்களின் ஆசைக்காக தமிழ்நாடு என்று மாற்றித் தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்கிறார். இதை கேட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், இப்போது நீங்கள் தமிழ்நாடு என்று பெயரை மாற்றி என்ன சாதிக்கப் போகிறீர்கள் என்ற மூஞ்சில் அடித்தது போல சொல்ல அந்த சபையை சிரிக்க ஆரம்பித்திருக்கிறது. அறிஞர் அண்ணாவின் பேச்சு திறமை எப்படி இருக்கும் என்று பாவம் அவர்களுக்கு தெரியவில்லை போல. சிரித்துக் கொண்டே இருந்திருத்து நின்ற அறிஞர் அண்ணா, தமிழ்நாடு என்ற பெயரை மாற்றி நாங்கள் ஒன்றும் சாதிக்கப் போவதில்லைதான், ஆனால் பார்லிமெண்ட் என்ற பெயரை லோக்சபா என்று மாற்றி நீங்கள் என்ன சாதித்தீர்கள் என்று கேட்டு அந்த மொத்த சபையையும் வாயடைக்க வைத்துள்ளார் அறிஞர் அண்ணா. அவரின் இந்த தரமான பதிலடியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள். மற்றும் தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.